போயிடுங்க, போயிடும். இல்ல வேணாம், எல்லாரும் போயிடும். வேணாங்க, சொல்றது மட்டும் கேட்கு.
உள்ள இருக்கிறவங்க எல்லாரும் போன் சைலண்ட்.
கதவை மூடிடுப்பா.
இந்த
கரெக்டாக இருக்கா?
இதுல ரொட்டேட்டா தெரியுது.
ரைட்டு தலைவர், ஏதோ ஏதோ பண்ணுங்க, நம்ம வேற டென்ஷன் வந்து தியாகத்துக்கு இவ்வளோ ஆசை வருகிறது.
அவர் பேசுங்க.
போலாமா? வணக்கம். இன்னைக்கு ப்ரெஸ் மீட் வந்து கூப்பிட்டு இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே டீலிமிட்டேஷன், தொகுதி பாராளுமன்ற தொகுதி மறுவரையறை பற்றியும், அதனால தமிழக முதல்வர் அவர்கள் தமிழக மாநிலத்துக்கு எவ்வளவு பாதிப்பு ஏற்படும்ன்றதை முன்கூட்டியே அதற்கான அவர் செய்திருக்கிற நடவடிக்கைகள் பற்றி உங்களை தெரிவிக்கிறதுக்கு நாங்கள் கூப்பிட்டுருக்கோம். அதே மாதிரி 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் நமக்கு ஒன்றிய அரசு கிராமப்புற மக்களுக்கு எவ்வளவு அநீதியை வழங்குறாங்க அப்படிங்கிறத நேற்று ஆர்ப்பாட்டம் மூலமா அவ்வளோ எழுச்சியா தாய்மார்கள் வந்து எவ்வளோ எழுச்சியா அவங்களுடைய தேவைகளை வந்து மத்திய ஒன்றிய அரசு செய்யலைங்கிறத உணர்த்த பண்ணோம். ஒரு அதை பற்றி உங்களுக்கு தெளிவுபடுத்த அந்த ப்ரெஸ் மீட்டை நாங்கள் கொடுக்குறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தொகுதி மறுசீரமைப்பு, பாராளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு. அதில் பார்த்தீங்கன்னா நாம வந்து இன்றைக்கு காலகட்டத்தில் நமக்கு தலைக்கு மேலே கத்தி இருக்கிற மாதிரி தான். ஏன்னா ஒருத்தனை வந்து கண்ணு கட்டி கிணத்துல தள்ளுற மாதிரி ஒன்றிய அரசு நடவடிக்கை எடுத்துட்டு இருக்குது. அதை முன்கூட்டியே அறிந்து நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி நம்மளுடைய உரிமைகளை எந்த விதத்திலையும் நம்ம பறி போயிடக்கூடாது, நம்மளுடைய நிலைப்பாட்டை நம்ம வந்து கடுமையாக நம்ம வந்து தெரிவிக்கணுங்கிற ஒரு உயர்ந்த நோக்கில் அனைத்து கட்சி கூட்டத்தை வந்து 22ஆம் தேதி கூப்பிட்டார். மார்ச் 5ஆம் தேதி கூப்பிட்டார். எல்லா அனைத்து கட்சி கூட்டத்தையும் வந்து மார்ச் 5ஆம் தேதி. அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் வந்து 68 கட்சிகளுக்கு வந்து நம்ம வந்து அழைப்பு விடுத்திருந்தோம். 63 கட்சியில் 58 கட்சிகள் வந்து தலைமை கழகத்தில் வந்து கலந்துக்கிட்டாங்க. தலைமை கழகத்தை கலந்துக்கிட்டு அன்றைக்கு வந்து பாரதிய ஜனதா ஒன்றிய அரசுக்கு கண்டன குரலை எழுப்பினாங்க. ஏன்னா எந்த அளவுக்கு நாங்கள் பாதிக்கப்படுவோம் என்பதை அது வந்து ஒரு வரலாற்று நிகழ்வாகவே நம்ம நினைக்கலாம். அந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் ஒரு கூட்டுக்குழு அமைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அந்த கூட்டுக்குழு வந்து அமைச்சு அந்த கூட்டுக்குழு மூலமா நம்ம வந்து மற்ற மாநில இருக்கிற இதனால பாதிக்கப்படக்கூடிய டீலிமிட்டேஷனால பாதிக்கப்படக்கூடிய மாநிலங்களையும் அழைத்து ஒன்று திரட்டி அவர்கள் மூலமா ஒன்றிய அரசுக்கு நம்ம கண்டன குரல் எழுப்பி நம்ம உரிமைகளை பெற்றெடுக்கணும் என்ற உயர்ந்த நோக்கில் இந்தியாவுக்கே வழிகாட்டியாக, இந்தியாவுக்கு ஒரு பாதிக்கிற மாநிலங்களும் பயனடையணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கில் இன்னைக்கு ஒரு சிறப்பான நடவடிக்கை நம்ம தமிழக முதல்வர் எடுத்தார். அதன் அடிப்படையில் வந்து அனைத்து மாநிலங்களுக்கும் அழைப்பு கொடுக்கப்பட்டோம். அதாவது 6 மாநிலங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அதை வந்து கடந்த 22ஆம் தேதி அவங்க வந்து அனைத்து கூட்டமும் சென்னையில் நடைபெற்றது. அதில் 3 முதலமைச்சர்கள் கலந்து கொண்டாங்க, 2 துணை முதல்வர்கள் கலந்து கொண்டாங்க, மற்ற கட்சியினுடைய முக்கிய பிரதிநிதிகள் வந்து கலந்துக்கிட்டாங்க. இதில் குறிப்பாக தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, பஞ்சாப், ஒரிசா, Tamilnadu போன்ற மாநிலங்கள் கலந்துக்கிட்டு தங்களுடைய கண்டன குரலை எப்படியெல்லாம் அவர் ஒன்றிய அரசு புரிய வைக்கணுமோ அந்த அளவுக்கு வெகு சிறப்பாக அவங்க வந்து கண்டன குரல் எழுப்பினாங்க. அதில் வந்து எவ்வாறு நாம் வந்து ஓரவஞ்சனைப்படுத்தப்படுகிறோங்கிறத உணர்த்தினாங்க. ஏன்னா பாராளுமன்றம் வந்து 1951 மறுசீரமைக்கப்பட்டது. அதுக்கு மேலே 1961 மறுசீரமைக்கப்பட்டது. 1971 கடைசியாக மறுசீரமைக்கப்பட்டது. இந்த மூணு காலகட்டத்திலையும் வந்து 499 தொகுதி வந்து 1951 நமக்கு கிடைச்சது. அது வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை அடிப்படை 7,01,000 பேர் வந்து 7,71,00,000 பேர், 7,01,000 பேரும், இது வந்து 8,02,000 பேர் 61லையும், 10,01,000 பேர் வந்து 10,30,000 பேர் 1971 ஒரு தொகுதிக்கு கிடைக்கப்பட்டாங்க. இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா 543 தொகுதி தான் கடைசி வரையும் இன்றைய வரையும் கடைபிடிக்கப்பட்டு இன்னைக்கு வரையும் வழிமுறை இருக்கு. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை அடிப்படை இந்தியாவுடைய சராசரி மக்கள் தொகை வருஷத்துக்கு அது 10 வருஷத்துக்கு ஒரு தடவை எவ்வளவு கூடி வருதுன்னா 21.23% வந்து நாம வந்துட்டு இருந்தோம். தென்னிந்தியாவில் 23%, 23.31%. அதே போன்று வட மாநிலம் வந்து 24.51% பக்கம் அவங்க வந்து சராசரியா வந்து அவர்கள் வந்து மக்கள் தொகை அதிகரித்து வந்துட்டு இருந்தாங்க. 1976 வந்து அன்றைக்கு ஒன்றிய அரசினுடைய பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அம்மையார் வந்து மக்கள் தொகை கட்டுப்பாட்டை வந்து ஏற்படுத்தணும், இல்லைன்னா நம்ம நாட்டுக்கு வளர்ச்சி அடைய முடியாது அப்படிங்கிற மக்கள் தொகை கட்டுப்பாட்டு, குடும்ப கட்டுப்பாடு, மக்கள் தொகை கட்டுப்பாடு திட்டத்தை வந்து அறிவிச்சாங்க. அதன் அடிப்படையில் நாம வந்து தென்னிந்தியாவில் வந்து பல நல்ல திட்டங்களை வகுத்து நாம வந்து மக்கள் தொகை கட்டுப்பாட்டை வந்து சீராக நாம் வந்து வழிமுறைப்படுத்தணும். ஏன்னா ஒரு ஒன்றிய அரசினுடைய கொள்கையை நடைமுறைப்படுத்துவது ஒரு மாநில அரசினுடைய கடமை என்ற உயர்ந்த நோக்கில் அதை செஞ்சாங்க. அதனுடைய அடிப்படையில் என்ன ஆச்சுன்னா, நாம் வந்து இன்றைக்கு மக்கள் தொகையில் இன்றைக்கு இருக்க காலகட்டத்தில் சராசரி விகிதாச்சாரம் எப்படி வருதுன்னா, நாம் வந்து 12.32% வரும். ஆனால் அவங்க 21.22% வந்துட்டு இருக்காங்க. சராசரியாக பார்த்தீங்கன்னா முன்னைக்கும் அவங்க வந்து இப்போ 71 இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் அவங்களுடைய வித்தியாசம் வந்து 1% 2% தான் குறைஞ்சிருக்கு. நாம் வந்து பாதிக்கு பாதி குறைஞ்சிருக்கிறோம்.
இன்றைக்கு வந்து இந்த காலகட்டத்தில் தொகுதி டீலிமிட்டேஷன் பண்ணாங்கன்னா நாம் நிறையா பாதிக்கப்படுவோம். அது மட்டுமா, பொருளாதார ரீதியில் நாம் வந்து ஜிடிபி நம்மளுடைய பொருளாதாரத்திலையும் நம்மளை வந்து ஒன்றிய அரசு பல வித ஓரவஞ்சனை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு பஞ்சாப், ஆந்திரா, தெலுங்கானா, அதே போல் கர்நாடகா, கேரளா, Tamilnadu இதனுடைய பங்கு அமைப்பு பார்த்தீங்கன்னா நாம் வந்து 36% வந்து அவங்களுக்கு நிதி ஜிடிபியில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஆனால் நமக்கு அவர் என்ன பங்கு கொடுக்குறாங்கன்னா 27% தான் தர்றாங்க. நாம் கொடுக்குற நிதி பங்கீட்டிலேருந்து 27% தான் நமக்கு கிடைக்கப்படுது. அது மட்டுமல்ல, இதே வந்து ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், பீகார், யூபி அவருடைய பங்கு எவ்வளோன்னா ஜிடிபியில் 20% தான். ஆனால் அவர்களுக்கு கிடைக்கிற பங்கு 46%. இது வந்து எதை உயர்த்துது, எதை காட்டுது? ஓரவஞ்சனையை காட்டுது. ஒன்றிய அரசு நமக்கு நாம் வரி செலுத்துகிற ஜிடிபியினுடைய பொருளாதார ரீதியிலையும் நம்மளை வந்து அவங்க வந்து நம்மளை வஞ்சிச்சுட்டு வந்துட்டுருக்காங்க. இதையெல்லாம் வந்து யாரும் கேட்கறதுக்கே இல்லாத விதத்தில் இந்த ஒன்றிய அரசு எல்லாருடைய குரலையும் வந்து அடக்கிட்டு வந்துட்டுருக்காங்க. இன்றைக்கு நாம் 100 ரூபா கொடுத்தோம்னா தமிழ்நாட்டுக்கு 29 ரூபா கிடைக்குது. இதே ராஜஸ்தான், யூபி அவங்கெல்லாம் வந்து 100 ரூபா கொடுத்தாங்கன்னா 425 ரூபா கிடைக்கிறாங்க, அவங்களுக்கு ரூபா கிடைக்கும். அதே போல் பீகாருக்கு 922 ரூபா அவங்களுக்கு கிடைக்கும். நாம் செஞ்சு பார்க்கணும். ஊடக நண்பர்களுக்கெல்லாம் நான் சொல்ல விரும்புறது, நம்மளை எதற்காக இவ்வளோ வஞ்சிக்கிறாங்க, என்ன காரணத்துக்காக இதெல்லாம் செஞ்சுட்டு வராங்க, இதை வந்து இவ்வளோ உரத்த குரலில் நாம் வந்து ஒன்றிய அரசை கேட்குறோம். இன்னைக்கு வரலையும் அவங்க வந்து ஏதாவது ஒரு பதில் சொல்லியிருக்காங்களா? நம்மளை சமாதானப்படுத்தணுன்றது ஏதாவது முயற்சி இருக்காங்களா? நம்ம சிந்திக்கணும். இன்றைக்கி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நாம் கேட்குறது இவ்வளோ தூரம் சொல்லி நம்ம பாராளுமன்றத்தில் கடந்த வாரம் நம்ம பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து அவர்களை வந்து கேட்குறாங்க, இதை வந்து குரல் எழுப்புறாங்க. இதற்காக பிரதமர் மோடி அவர்களோ அமித்ஷா அவர்களோ ஒரு வார்த்தை கூட இல்லை, நீங்கள் சமாதானமாக இருங்க, நம்ம வந்து பேச்சு தீர்த்துக்கலாம், எந்த ஒரு வழிமுறையான வார்த்தைகளையும் நம்மளை வந்து சமாதானப்படுத்துகிற எந்த ஒரு செயல்பாட்டிலையுமே அவங்க இல்லை. அதற்கு பதிலாக ஒரு ஒன்றிய கல்வி அமைச்சர் நம்மளை பார்த்து, நம்ம பாராளுமன்ற உறுப்பினர்களை பார்த்து நம்மளுடைய உரிமைகளை, நம்ம மாணவ செல்வங்களுக்கான படிப்புக்காக கொடுக்க வேண்டிய ரூபாயை கேட்கிற போது அன்சிவிலைஸ்டு பீப்புள், ஒரு நாகரிகமற்ற செயல் அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து அநாகரிகமான செயல் சொல்லி நம்மளை வந்து கண்டிக்கிறார். இது அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ். இதெல்லாம் வந்து ஒரு தேவையில்லாத ஒரு வார்த்தைகள் வந்து யூஸ் பண்ணுறாரு. ஆனால் நம்ம கழக தலைவர் அதை ஒரு தடவை சொன்னதுக்கு 100 முறை மன்னிப்பு கேட்க வச்ச தலைவர் தான் நம்ம தமிழக முதல்வர். ஏன்னா என்றைக்குமே வந்து ஒரு தமிழ்நாட்டுக்கு, தமிழ் மக்களுக்கு அநீதினா முதல் குரல் கொடுத்து அதை வந்து நமக்காக வாதிடக்கூடிய ஒரே தலைவராக நம்ம கழக தமிழ் அன்பு தமிழக முதல்வர் வந்திருக்கார். இதையெல்லாம் நீங்கள் வந்து புரிய வைக்கணும். இன்றைக்கு மணிப்பூரில் என்ன நடந்துட்டு இருக்குது, எவ்வளோ அநீதி நடந்துட்டு இருக்குது, நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். அந்த மக்கள் எவ்வளோ நாளமாக, காலகமாக, எத்தனை வருடமாக அவங்க வந்து ஒரு அமைதியான வாழ்க்கை வாழ முடியல, அவங்களோட குரலை வந்து பாராளுமன்றத்தை எழுப்ப முடியல, அவங்கள வந்து வஞ்சிக்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். ஆனால் இன்றைக்கும் Tamilnadu அந்த நிலைமை வந்துடக்கூடாது. ஏன்னா அங்கே வந்து எழுப்புற குரலுக்கு அங்கே யாருமே இல்லை. ஏன்னா அவங்க முக்கியத்துவம் அங்கே பாராளுமன்றத்தில் இல்லாததுனால தான் அந்த காரணம். இன்றைக்கு அதையே தான் நம்ம இடத்துலையும் வந்து பாரதிய ஜனதா அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம் நம்மளையும் வந்து அந்த குரல் வழக்கி எடுத்துகிட்டு வரணும்னு நினைக்கிறோம். அதனுடைய வெளிப்பாடு தான் டீலிமிட்டேஷன், தொகுதி மறுசீரமைப்பு. அன்னைக்கு செஞ்சாங்க. 76 இந்திரா காந்தி அம்மா வந்து 25 ஆண்டுக்கு எந்த ஒரு தொகுதி பங்கீடும் நம்ம வந்து மக்கள் கட்டுப்பாட்டனால தள்ளி வச்சாங்க. 2001 வந்தது. அப்போ வந்து பாரதிய ஜனதா அரசாங்கத்தில் நம்மளுடைய அங்கம் வைத்த முத்தமிழர் கலைஞர் காலத்தை திருப்பி 25 வருஷத்துக்கு அந்த மறுசீரமைப்பை செய்யக்கூடாதுன்னு சொல்லி மாற்றி அமைச்சாங்க. இன்றைக்கி 1926 அது வந்திருக்கு. இன்றைக்கி அதே மாதிரி அவங்க ஒரு உத்தி சொல்லணும். அதுதான் ஒன்றிய அரசாங்கனுடைய செயல். என்ன செய்யணும்? ஆமா, கொள்கை அடிப்படையில் ஒன்றிய அரசின் கொள்கையை வெகு சிறப்பாக கையாண்டதற்காக அவர்களுக்கு வந்து எந்த விதத்திலையும் அவருடைய அங்கீகாரம் குறைக்கப்படக்கூடாது, அவர்களுடைய இதை வந்து செய்யக்கூடாது, அதற்காக அந்த வழிமுறையில் நாங்கள் செய்வோம். இது ஒரு உறுதிமொழியை கொடுக்காம அவர்களை வந்து ஒரு தன்னிச்சையாக நம்மளை வஞ்சிக்கிறவன்னா அவங்களுடைய செயல்பாடு அமைஞ்சிருக்கு. அவங்களுடைய செயல்பாடுகள் நம்ம இன்னும் வந்து நம்ம துரோகம் செய்வாங்கன்ற எண்ணத்தை தான் ஏற்படுத்துது ஒழிய நமக்கு ஒரு நல்ல வழிமுறைகளை செய்வாங்கிற எந்த செயல்பாடுமே அவங்ககிட்ட அமையல. அதற்காக தான் நம்ம தமிழக முதல்வர் இன்றைக்கு குரல் எழுப்பிட்டு இருக்காங்க.
நாம சிந்திக்கணும். ஆனா இதை வந்து இன்னைக்கு இருக்கிற எங்க ஜென்ரேஷன் நீங்க தான் எடுத்துட்டு போக முடியும். சொல்லுங்க, இன்னைக்கு வந்து இந்த ராஜஸ்தான்ல சுதந்திரம் அடைஞ்சும் போது வந்து கேட்டாங்க, இந்தி யார் யார் வேணும்னு சொல்லி கேட்டாங்க. ஒரு ஓட்டில் வந்து அவங்க வந்து இந்தியும் நம்ம வந்து தேசிய மொழியை ஆக்கப்படலாம்னு சொல்லி ஒரு ஓட்டு வித்தியாசத்தில் இல்லைன்னா ஆங்கிலம் தான் வந்திருக்கும், ஹிந்தி வந்தது. ராஜஸ்தானில் அவங்க வந்து மொழி இதுக்கு நாங்கள் ஹிந்தி எடுத்துக்கிறோம் இன்படி பத்தனுத்தாங்க 50 ஆண்டுகளுக்கு முன்னர். ஆனால் இன்றைக்கு அன்னைக்கு வந்து கணக்கெடுப்பில் 1969 அவங்களுக்கு வந்து என்ன ஆச்சுன்னா 85% வந்து ராஜஸ்தானி மொழி அந்த வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க ராஜஸ்தானில். ஆனால் இன்றைக்கு 85% மக்கள் வந்து ஹிந்தி தான் பேசுகிறாங்க. இந்த 50 ஆண்டு காலத்தில் இந்த ராஜஸ்தானின்ற மொழியே போயிடுச்சு. அதை தான் தெரிஞ்சுதான் இன்றைக்கு வந்து நம்மளோட தமிழக முதல்வர் அவர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் கையாண்டுட்டு வர்றார். இந்த எங்க இளைஞர்களுக்கும் மற்றவர்களுக்கும் அதை புரிய வைக்கணும். இங்கே நாம் வந்து எவ்வளோ ஒரு குரல் கொடுத்து தமிழகத்தை வழி நடத்தி ஒரு சிறப்பான செயல்பாட்டை செஞ்சு வந்து ஒன்றிய அரசுக்கு நம்ம எவ்வளோ வலியுறுத்தியும் அவருடைய செயல்பாடு எந்த மாதிரி இருக்குதுங்கிறத வந்து மக்களுக்கு தெளிவுபடுத்தும். இதற்காக தான் ஒரே ஒரு ஜீவன் உழைச்சிட்டு இருக்கார். ஆனால் ஊடக நண்பர்கள் இந்த மாவட்டத்தில் நீங்கள் இதை வந்து சரியான முறையில் எடுத்து செல்ல வேண்டும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு பாருங்க, முத்தமிழர் கலைஞர் காலத்தின் வழிமுறையில் மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தபோது மகாத்மா காந்தி வேலைவாய்ப்பு திட்டம் கிராமப்புறத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. அதுக்கெல்லாம் வார வாரம் வந்து அன்றைக்கே ஒரு கூலி கொடுத்துட்டு இருந்தோம். அந்த கிராமப்புற மக்கள் நல்லா வளர்ச்சி அடைஞ்சிட்டு வந்தாங்க. கிராமப்புறத்தில் வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்களுடைய பர்சன்டேஜ் இது அமல்படுத்தின பின்னாடி எவ்வளையோ குறைஞ்சிருக்குது. மக்கள் வந்து இதுக்காக பெரும் ஆர்வம் கொடுத்து சிறப்பான முறையில் Tamilnadu டில் நடைமுறைப்படுத்திட்டு வந்து, ஆனால் கடந்த 4 மாதமாக அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியத்தையும் கொடுக்கல, அதற்காக ஒதுக்கக்கூடிய நிதியும் குறைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை யாரை வஞ்சிக்கிறது? கிராமப்புற மக்களை வஞ்சிக்கிற செயல்பாடு. இதையெல்லாம் யார் கேட்கறது? அதனால இவ்வளவு ஒரு மோசமான காலகட்டத்தில் இன்னைக்கு நாம் போயிட்டு இருக்கிறோம். சுதந்திரம் பெற்றோம், அன்னைக்கு வந்து சுதந்திரத்தை நம்ம வாங்கணும். ஆனால் வாங்கிட்டு இப்படியாப்பட்டவர்களை நாம் வந்து இன்னல் பட்டுக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் நாம் வந்து சரி செய்யணும்னா நாமெல்லாம் ஒரு கரத்த குரல்ல தமிழக முதல்வர், கழக தலைவர், India வுக்கே வழிகாட்டியாக இருக்கிற நம்முடைய தலைவருக்கு நாமெல்லாம் உறுதுணையாக இருந்து, நீங்கள் பிரஸ் Media பீப்புள் இதை வந்து சரியான முறை, நான் கேட்கறது ஒரே ஒரு வார்த்தை, இது நாங்கள் செயல்படுத்துகிற முறையில் இதை விட வேற எப்படி கேட்க முடியும்? ஜனநாயக முறையில் கேட்கிறோம். இதற்காக ஒரு பதில் சொல்லியிருக்காங்களா சொல்லுங்க.
இதையே நீங்கள் சரியான முறையில் நீங்கள் வந்து வெளிப்படுத்த மாட்டேங்கிறீங்க. இந்த அநீதியை போக்க வேண்டும். ஒன்றிய அரசு இதை வந்து கவனத்துடன் பார்த்து எங்கள் கிராமப்புற மக்களுக்கான நிதியை 4034 கோடி ஒதுக்கி தரணும். அதே போல டீலிமிட்டேஷன் மறுசீரமைப்புக்கான விஷயத்தை வந்து இப்போ கையாண்டு நாங்கள் இந்த மூலமாக நாங்கள் செயல்படுத்த போகிறோம். எந்த ஒரு அநீதியும் எந்த மாநிலத்துக்கும் இழைக்க மாட்டோங்கிற உறுதியை அவங்க சொல்லணும். இது அதே போன்று மாணவ செல்வங்களுக்காக கொடுக்க வேண்டிய ஆசிரியர் பெருமக்களுக்கான சம்பளம் கொடுக்க வேண்டிய 2100 கோடியை ஒதுக்கணும். இது எல்லாம் வலியுறுத்தி நீங்கள் வந்து சிறப்பான முறையில் இதை வெளிப்படுத்தணும்னு கேட்கறதுக்காக தான் இந்த ப்ரெஸ் மீட் வச்சுருக்கிறேன். இதை நீங்கள் வந்து செயல்படுத்தணும். ஏன்னா இன்றைக்கி இந்த ஒரு ஜீவன் இல்லைன்னா, எங்களுடைய தலைவர் இன்னைக்கு இல்லைன்னா, இன்னைக்கு இதை பற்றி யோசிக்கிறதுக்கு கூட யாரோ இருப்பாங்களான்னு என்னால் சந்திக்க முடியல. அதனால் அவர் அரும்பெரும் தலைவர், 21ஆம் நூற்றாண்டிலே ஒரு சிறந்த தலைவராக நமக்கு திகழ்ந்து கொண்டிருக்கின்ற, மக்களுடைய தேவைகளை அறிந்து மக்களுக்காக உழைத்து கொண்டிருக்கின்ற அவருடைய செயல்பாட்டிற்கு அனைவரும் ஒருங்கிணைந்து கொடுத்து நம் நாட்டை தம் மாநிலத்தை காப்போம் என்று கூறி இந்த பிரஸ் மீட் நீங்கள் சிறப்பாக செயல்படுத்தும் கேட்டு வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.